இன்று ஆகஸ்ட் 14 கவிஞர் நா. முத்துக்குமார் நினைவு நாள். கவிஞர்கள் மழையை கொண்டாடி கொண்டிருந்த நேரத்தில் மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு என வெயிலை கொண்டாடியவர். அம்மாவுக்கான வரிகளை கேட்டு திளைத்து கொண்டிருந்த நேரத்தில் ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு என தந்தைக்கும் தாலாட்டு கொடுத்த பாடலாசிரியர். எளிய வார்த்தைகளால் உறவுகளுக்கு உயிர் கொடுத்து பாடலை கொண்டாடிய நா. முத்துக்குமார் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ச்சியாக பல வெற்றி பாடல்களையும் பல படங்களின் முழு பாடல்களையும் எழுதி வந்தவர். மேலும் சில வருடங்கள் வாழ்ந்திருப்பாரேயானால் காவிய கவிஞர் வாலியின் 15,000க்கும் அதிகமான பாடல்கள் எனும் சாதனையை முறியடித்திருக்கக்கூடும். இளங்கலை பட்டப்படிப்பில் இயற்பியலில் தேர்ந்த நா. முத்துக்குமார் தமிழ் ஆர்வம் காரணமாக முதுகலை தமிழ் படித்தவர். கவிஞர் அறிவுமதியிடம் பாடல் எழுத பயிற்சி எடுப்பதும், இயக்குனர் பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குநராக பயிற்சி எடுப்பதுமாக கழிந்த அக்காலத்தில் இறுதியாக உதவி இயக்குனர் ஆவலை முற்றாக துறந்தார். தமிழில் முனைவர் பட்டம் பெறுவதா, பாடலாசிரியராக மாறுவதா எனும் வாய்ப்புகளில் பாடலாசிரியராக முடிவெடுத்த அவர் வெற்றிகரமான பாடலாசிரியராக வலம் வந்தவர். தொடர்ச்சியாக 2 ஆண்டுகள் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருது பெற்றவர். 2016 ஆகஸ்ட் 14 அன்று காலையில் தனது 49வது வயதில் காலமானார். மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு காய்ச்சல் முற்றிய நிலையில் இறந்தார். யாரும் எதிர்பாராத இவரது மறைவு தமிழ் திரையுலகத்தில் ஈடு செய்ய இயலாத இழப்பு.